நான் உங்கள் ராயல் ஆர்ஜேபி அஸ்ட்ரோ. திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்க என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். எனவே யானைக்கு வந்து என்ன சொன்னான்னா விளாம்பழம் கொடுக்கணும். யானைக்கு விளாம்பழம் கொடுக்க கொடுக்க அதில் இருக்கிற கிரகம் உங்களை பிரச்சனை பண்ணுறதை கொஞ்சம் குறைக்கும். அப்போ விளாம்பழம் கொடுக்கணும். அதற்கடுத்து வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யானை படம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வீட்டில் யானை படம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். வச்சிங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அதை பார்க்க பார்க்க அந்த திருவாதிரையில் இருக்கிற கிரகத்துடைய தாக்கம் குறையும். அடிக்கடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யானைகிட்ட போய் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரும். அப்படி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா நன்மை கிடைக்கும். ஏன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு தற்கொலை இருக்கும். ஏன்னா ஒரு ஜென்ரேஷனில் நடந்த தற்கொலை மறு ஜென்ரேஷனுக்கு வரக்கூடாது. அதனால் யானை படை வைங்க, யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. இப்படி செஞ்சீங்கன்னா யானைக்கு விளாம்பழம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகத்தோடைய தாக்கம் குறையும். ஓகே.